Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா SSC GD 2024ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது STATIC GK list of important national parties, தேசிய கட்சிகள். நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள், அவற்றிற்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்கள். ஏன்னா இதுவுமே நம்மளுக்கு STATIC GK பாயிண்ட்டை பொறுத்தவரை ஒரு கொஸ்டினா கேட்பாங்க. அந்த தேசிய கட்சியை குறிப்பிட்டு அந்த தேசிய கட்சியுடைய சின்னம் என்னன்னு கேட்கலாம், இல்ல அந்த தேசிய கட்சியினுடைய விரிவாக்கம் என்னன்னு கேட்கலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த STATIC GKல. ஸோ என் கூட ஸ்பெண்ட் பண்ண போற இந்த கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு சில மார்க்ஸ் நம்ம கெயின் பண்றது. நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் படிக்க போறது இல்ல. எந்த வேலையுமே ரிஸ்க் இல்லாம ரஸ்க் சாப்பிட முடியாது, அது வேற விஷயம். ஆனா என்கிட்ட கொஞ்ச நேரம் இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஒரு கொஸ்டினை வந்து ஈஸியா மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாம சிம்பிளா வந்து புரிஞ்சுக்கிட்டு படிச்சு விட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதா? சோ அதனால லிசன் பண்ணுங்க கவனமா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம. சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் எத்தனை, அவற்றிற்கான சின்னங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தேசிய கட்சிகள் நமக்கு பொறுத்தவரை ரெண்டே தேசிய கட்சிகள் தான் நம்மளை வந்து ரொம்ப பிரபலம் அடைய செஞ்சு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அளவுல இருக்கு. ஆனா அதை தவிர்த்தும் சில கட்சிகள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் எப்படி திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்குள்ளேயே பெரும்பான்மையான போட்டிகள் நடந்து நாம் தமிழர்லாம் இப்பதான் துளிர் விட்டு தெரிய ஆரம்பிச்சாங்க எல்லாருக்குமே. சோ அந்த மாதிரி சில கட்சிகள் இப்பதான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆனா பெரும்பாலும் நம்மளுடைய சின்ன வயசுல இருந்து நம்ம கேள்விப்பட்டது திமுக வருவாங்க ஆட்சிக்கு, இல்லைன்னா அவங்கள தவிர அதிமுக, இவங்க இருந்தாங்கன்னா அடுத்தது இவங்க இவங்க அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்லயே நம்ம வளர்ந்துட்டோம். அந்த மாதிரி தான் ஆல் இந்தியா பார்ட்டிஸ், இந்த அனைத்து இந்திய கட்சிகள்ல தேசிய கட்சிகள்ல பிஜேபி அண்ட் காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நடக்கும் போது அவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி அரியணை ஏறினதுனால மற்றவர்களை பற்றிய ஒரு புரிதல் இல்லாம போயிடுச்சு. அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 இருக்கு. எத்தனை தேசிய கட்சிகள்? 8. According to the current update, தற்போது வரை இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளுடைய எண்ணிக்கை 8. இந்த 8 தேசிய கட்சிகள் என்னென்ன சின்னங்களை பெற்றிருக்கு இது எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து, இதை தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சோ இதனுடைய முடிவில் நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அதுக்கான பதிலையும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தெரிஞ்சா இல்ல தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கொஸ்டின் தெரியலனாலும் அதை போய் பாருங்க, அப்பதான் படிக்கிறதுன்ற ஒரு உணர்வும் அந்த ஆர்வமும் வரும். ஓகேவா? சோ நம்ம கிட்ட எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குன்னு சொன்னா 8. சோ அவற்றுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் எல்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? சோ முதல்ல கட்சியின் பெயர் பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய BSP. இந்த விரிவாக்கத்தை நல்லபடியா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை பின்ன BSP இதனுடைய அப்ரிவேஷன் என்னன்னு கேட்கலாம், பகுஜன் சமாஜ் பார்ட்டி. அப்ப நம்மள கொஸ்டின்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துட்டு வரலாம், நீ தான் எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும். அப்ப BSP விரிவாக்கம் பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி. இது நம்ம ஆப்ஷன்ல பார்த்தா டக்குன்னு எடுத்துடலாம், ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்ல. பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலஃபண்ட், யானை. அதுவும் அசாம் தவிர்த்து. இதையும் நமக்கு கொஸ்டின்ல ட்விஸ்ட் பண்ணலாம். பகுஜன் சமாஜ் பார்ட்டி எந்த ஒரு மாநிலத்துல மட்டும் இல்ல அப்படின்னா அசாம் தவிர்த்து. அசாம் தவிர்த்து மற்ற இருக்கக்கூடிய ஏனைய 27 மாநிலங்கள் பிளஸ் 9 யூனியன் டெரிட்டரி எல்லாத்துலயுமே என்ன இருக்கு? பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்கு. சோ அதற்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் என்ன? யானை. எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாகு பாகு பகுஜன் பாகு. பாகுபலியில பிரபாஸ் என்ன பண்ணுவாரு? யானை அடக்கிறதுக்காக நெத்தியிலே காலை வச்சு யானை அடக்குவார். சோ யானை. அப்ப பகுஜன், பகுனா பாகு. பாகுபலி படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா பிரபாஸ் சார் வந்து அந்த யானை அடக்கிற சீனை கட்டாயம் பார்த்திருப்பீங்க. சோ அப்ப பகுஜன் அப்படின்னு வந்தாலே என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? யானை. சோ இதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உனக்கே ஞாபகம் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி, பாரதிய ஜனதா பார்ட்டி. அப்ப பிஜேபினா பாரதிய ஜனதா பார்ட்டி, பிஜேபி பாஜக, பாரதிய ஜனதா கட்சி. சோ சின்னம் என்ன? ஊருக்கே தெரியும். இதை வேற நான் உங்களுக்கு ஞாபகம் வேற படுத்தணுமா? தாமரை. தாமரை மலர்ந்தே தீரும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த தாமரை. ஓகேவா? சோ இது ரெண்டுமே ஈஸியா ஞாபகம் வச்சுக்கேன். அப்ப பகுஜன் சமாஜ் பார்ட்டி தான் நீ முதல்ல பார்த்த கட்சி. பகுஜன், பகுனாலே பாகு, அப்ப பாகுனாலே அதனுடைய சின்னம் எலஃபன்ட். பிஜேபி பாரதிய ஜனதா பார்ட்டி, பிஜேபினாலே அதனுடைய சின்னம் தாமரை. சோ இதனுடைய சுருக்கம் பிஎஸ்பி, இதனுடைய சுருக்கம் பிஜேபி. அடுத்து போயிடலாமா? ரெண்டாவது ஸ்லைட்ல Communist Party of India, Communist Party of India, Marxist Communist கட்சி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. மா இது சிபிஐ, இது சிபிஎம். வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. சிபிஎம் வேற, சிபிஐ வேற. சிபிஐனா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, இது கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் மார்க்சிஸ்ட். ரெண்டுத்துக்குமே கிட்டத்தட்ட சின்னம் வந்து சிமிலர் தான். ஆனா எதுன்றதை நீ என்ன பண்ணணும்? தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்ப கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா கேக்குறாங்களா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை கேக்குறாங்களா, இல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கேக்குறாங்களான்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி, சாரி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியால மார்க்சிஸ்ட் ஸ்பெசிஃபை பண்ணி கேட்டிருந்தா அது சிபிஎம். கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவில தெளிவா கேட்டிருந்தா அது சிபிஐ. இன்னொரு ஒரு விஷயம், கம்யூனிஸ்ட்னா என்ன? நம்ம எல்லாருமே கத்தி படம் பார்த்திருப்போம், கத்தி படம். ஆனா கம்யூனிஸ்ட்னா என்னன்னா, உனக்கு ஒரு இட்லி சாப்பிட்டு மிச்சமா இருக்கு நீ ஃபீல் பண்ணா அது இன்னொரு வேறொருத்தவங்களுடையதுமா. உன் வயிறு ரொம்பிட்ட உடனே இருக்கக்கூடிய இட்லி வேறொருத்தவங்களுடையது, அதை நீ எக்ஸ்ட்ராவா எடுத்து திணிக்க கூடாது. அப்ப பொது உடைமையா சிந்திக்கக்கூடியவர் தான் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த கம்யூனிஸ்ட்டை வந்து நீங்க வந்து இப்ப பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா கத்தி படத்தை தான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். அந்த கத்தி படம் என்பது விவசாயத்தை சம்பந்தப்பட்ட, விவசாய நிலத்தை வந்து தனியாருங்க ஆக்கிரமிக்க கூடாதுன்ற சம்பந்தப்பட்ட படம். அதுக்காக விவசாயிகள் தற்கொலை எல்லாம் வந்திருக்கும். சோ அவங்க வந்து அந்த கத்தியத்தை அறுத்துப்பாங்களா, அந்த அறிவாள், சுத்தி அறிவாள் அது இருக்கும். கம்யூனிஸ்டினாலே அது இருக்கும். சோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரிவாள் வித் சோளக்கதிர், அந்த ears of corn and sickle, இது ரெண்டுமே இருக்கிறது வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா. அது அப்ப கத்தி படம் தான். கம்யூனிஸ்ட்னாலே கத்தி தான் ஞாபகம் வரணும். சோ கத்தி படத்துல அரிவாளோட வேற எதுவும் இருக்கும் நமக்கு, சோளக்கதிர் இருக்கும். அது வந்து ears of corn and sickle. இதுவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சினா மார்க்சிஸ்ட் இன்னும் ஒரு அடி எக்ஸ்ட்ரா போடு. சோ நட்சத்திரம் இருக்கும், அரிவாள் இருக்கும், கூடவே என்ன இருக்கும், சுத்தி இருக்கும். அப்ப வெறும் இந்தியான்னு கேட்டா சோளக்கதிர் வித் அருவாள், அந்த அருவாள் வச்சு சோளக்கதிர் அறக்கிறோம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. Ears of corn and sickle அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இதே மார்க்சிஸ்ட்னு கேட்டா அது வராது, வேற என்ன வரும்? சுத்தி, அருவாள் மற்றும் என்னது, நட்சத்திரம், ஹேமர், சிக்கிள் அண்ட் ஸ்டார், இதுதான் வரும். சோ அப்ப ரெண்டு நாலு கட்சி ஞாபகம் வந்துச்சா? BSP Bahujan Samaj Party, BJP Bharatiya Janata Party, CPI Communist Party of India, CPM Communist Party of India Marxist. ஓகேவா? சோ எல்லாத்தோட சின்னம் பகுஜன், பகுனாலே யானை. அடுத்தது பாரதிய ஜனதா பார்ட்டி தாமரை. அடுத்தது இது வந்து சிபிஐ வந்துச்சு, ears of corn and sickle. CPM கேட்டாங்கன்னா ஹேமர், சிக்கிள் அண்ட் then வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார். ஓகேவா? ஃபோர்த் இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். எல்லாருக்குமே தெரியும் நேஷனல் காங்கிரஸ்னாலே என்னது? கை, கை. ஓகேவா? சோ ஹேண்ட், கை தான் வந்து என்னதுன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்னுடைய சின்னம். அப்ப இந்திய நேஷனல் தேசிய காங்கிரஸ்னுடைய சின்னம் எது? கை. அதே நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டி, தேசியவாத காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு. அப்ப காங்கிரஸ் வந்துச்சுனாலே கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். சோ இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் INC எல்லாருமே படிச்சிருப்பீங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னா கை, இதே தேசியவாத காங்கிரஸ்னா கடிகாரம், கையில கட்டி இருக்கக்கூடிய கடிகாரம். அப்ப தேசியவாத காங்கிரஸ்க்கு வந்து கடிகாரம் National Congress Party, Indian National Congress உடைய சின்னம் வந்து கை. அடுத்து last All India Trinamool Congress, Trinamool கட்சி. அனைத்து இந்திய திரிணாமுல் காங்கிரஸ்ல வந்து என்ன இருக்குன்னா மலர்கள் மற்றும் புல். ஓகேவா? திரிணாமுல், திரிணாமுல். ஓகேவா? திரிணா முள்ளுன்னு சொல்லியிருக்காங்க. சோ முள்ளுனா புல்லு, கிராஸ், ஃப்ளவர்ஸ் அண்ட் கிராஸ். பூக்கள் வந்து புல்லுகளுக்கு இடையே பூக்கள் முளைச்சிருக்கும். அப்ப திரிணாமுல் காங்கிரஸ், ஆல் இந்தியா திரிணாமுல் கட்சியில வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மலர்கள் வித்து புல்லு, அதை சொல்லிடுங்க. நேஷனல் பீப்புள் பார்ட்டிஸ், இந்திய மக்கள் கட்சி NPP, national people parties book. அனைத்து மக்களுக்கும் புத்தகம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அடுத்தவங்களை நம்பி வாழ வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கும் சேர்த்து தான். அப்ப நேஷனல் பீப்புள் பார்ட்டிக்கு என்ன வரும்? புக்கு, புத்தகம். சோ ஈஸியா ஞாபகம் வந்துச்சா? அப்ப இந்தியாவினுடைய தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை என்ன? ஒரு முறை ரிவிஷன் போயிடலாமா? இந்தியாவினுடைய தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை 8. அந்த தேசிய கட்சியினுடைய சின்னங்களை பார்க்க போறோம். சோ பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பகு பாகுபலி என்ன வரும்? யானை. அப்ப பகுஜன் சமாஜ் பார்ட்டி, பகுஜன் சமாஜ் கட்சி BSP நாலே என்னது? யானை. பாரதிய ஜனதா பார்ட்டி, பாரதிய ஜனதா கட்சி என்னது? தாமரை. ஓகேவா? சோ அடுத்தது கம்யூனிஸ்ட் பார்ட்டில ரெண்டு இருக்கு. So Communist Party of India, Communist Party of India மார்க்சிஸ்ட்னு வரும். சோ கம்யூனிஸ்ட்னு வந்தாலே அருவாளை வச்சு சொல்லணும். சோ அருவாள் வித் சோளக்கதிர், இயர் ஆஃப் கார்ன்ஸ் வித் சிக்கிள்னா Communist Party of India. Communist Party of India மார்க்சிஸ்ட்னு கேட்டாங்கன்னா என்னென்ன வரும்? ஹேமர், சிக்கிள் அண்ட் then வந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஸ்டார், சுத்தி அருவாள், நட்சத்திரம். அடுத்தது ரெண்டு வரும். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், காங்கிரஸ்னாலே கை, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். இன்னொரு காங்கிரஸ் தேசியவாத காங்கிரஸ், நேஷனல் காங்கிரஸ் பார்ட்டின்னு சொல்லுவாங்க, NCP. இதுக்கு வந்து என்ன வரும்? கடிகாரம், கையில கட்டக்கூடிய கடிகாரம். அடுத்தது ரெண்டு திரிணாமுல், முல் அப்படின்னாலே புல், புல்லுல ஃபிளவர் இருக்கும், மலர்கள் மற்றும் கிராஸ். நேஷனல் பீப்புள் பார்ட்டி எல்லா மக்களுக்கும் புத்தகம் அவசியம், சோ புத்தகம். சோ இதுதான் இந்தியாவில் உள்ள 8 கட்சிகள் மற்றும் அவற்றிற்கான சின்னங்கள். சோ இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் SSC GD prepare பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே நல்லபடியா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.